நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சிவபெருமானை சிட்டுக்குருவி வணங்கிய ஸ்தலம் பற்றி. இறைவனால் படைக்கப்பட்ட இந்த உலகம் மனிதர்களுக்கு மட்டுமின்றி உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் உரியதாகும். ஆனால் இந்த மனிதர்கள் பேராசை கொண்டு அதிக சுயநலமாக நடந்து கொள்வதுடன் பிற உயிரினங்களுக்கு உலகில் வாழும் தகுதியை மறுப்பதுடன் தனது நடவடிக்கையின் காரணமாக உலகின் சுற்றுப்புற சுகாதாரத்திற்கும் கேடு விளைவித்து வருகின்றனர். இந்த நிலையில் மனிதனை தவிர பல்வேறு உயிரினங்கள் இறைவனை வணங்கி வழிபட்ட வரலாறு குறித்து பலரும் படித்திருப்போம் அல்லது கேள்விப்பட்டிருப்போம். இதில் இறைவனை சிட்டுக்குருவி எங்கே வணங்கியது என்று தெரிந்து கொள்வோம். இந்தியாவில் உள்ள ஆயிரத்தி முந்நூற்றி பதினான்கு வகை பறவை இனங்களில் உலகம் முழுவதும் முப்பத்தி நான்கு வகை பறவை இனங்கள் மட்டுமே உள்ளன. அவற்றில் சிட்டுக்குருவியும் ஒன்றாகும். ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, அமெரிக்கா போன்ற உலக நாடுகள் முழுவதும் காணப்படுகிற சிட்டுக்குருவிக்கு இந்தியாவில் வீட்டுக்குருவிகள், அடைக்கலக்குருவிகள், ஊர்க்குருவிகள் என்ற பல்வேறு பெயர்கள் உள்ளன. பறவை இனங்களில் சிட்டுக்குருவி மட்டுமே தனியாக கூடு கட்டாமல் வீடுகளில் உள்ள துவாரங்களில், இடுக்குகளில் தனக்கென ஒரு இடத்தை அமைத்து வாழும். முட்டையிட்டு குஞ்சு பொரிக்கும் சிட்டுக்குருவிகள் பிறந்த ஒரு மணி நேரத்தில் மணிக்கு சுமார் முப்பத்தெட்டு கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கக்கூடிய திறனுடையவை. பதிமூணு ஆண்டுகள் உயிர் வாழக்கூடிய சிட்டுக்குருவிகள் காலமாற்றத்தின் காரணமாக தற்போது நான்கு முதல் ஐந்து ஆண்டுகள் மட்டுமே உயிர் வாழ்கின்றன. சிட்டுக்குருவியில் ஊர்க்குருவி, தூக்கணாங்குருவி என்று இரண்டு இனங்கள் உண்டு. கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக நகருக்குள் இருக்கும் சிட்டுக்குருவிகள் உணவு பற்றாக்குறை காரணமாக பட்டினியால் அழிந்து வருகிறது. வீட்டுத் தோட்டங்கள், வயல்களில் பயிர்களுக்கு பூச்சிக்கொல்லி தெளித்து பூச்சிகள் கொல்லப்படுவதால் பூச்சிகளை உண்ணும் சிட்டுக்குருவிகள் உணவு இல்லாமல் தவிக்கின்றன. இதனால் கிராம பகுதியில் வசிக்கின்ற சிட்டுக்குருவிகளும் உணவின்றி அழிந்து வருகிறது. மேலும் அலைபேசியிலிருந்து வெளிவரும் மின்காந்த அலைகளின் தாக்கம் குருவி இனத்தின் இனப்பெருக்க மண்டலத்தை தாக்கி அவற்றை மலடாக மாற்றிவிடுகின்றன. எனவே சிட்டுக்குருவிகள் தங்களின் இனத்தை பெருக்க முடியாமல் பல நகர்ப்புறங்களில் முற்றிலுமாக அழிந்துவிட்டன. இதையடுத்து சிட்டுக்குருவிகளை பாதுகாக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வின் காரணமாக ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் இருபதாம் தேதி உலக சிட்டுக்குருவி தினம் கடைபிடிக்கப்படுகிறது. சிட்டுக்குருவிக்கு அருள் வழங்கிய வடகுரங்காடுதுறை ஸ்ரீ தயாநிதீஸ்வரர் கோயில். இறைவன் பெயர் ஸ்ரீ தயாநிதீஸ்வர சுவாமி, இறைவி பெயர் ஸ்ரீ ஜடாமகுடா நாயகி.
தேவார பாடல் பெற்ற நாற்பத்தொம்போதாவது காவிரி வடகரை தலம் இது. இறைவனின் திருநாமம் ஸ்ரீ தயாநிதீஸ்வரர் என்பதால் தன்னை நாடி வருவோருக்கெல்லாம் தயால குணத்துடன் நல்லவை அருளி செய்து வருகிறார். இராமாயண கதாபாத்திரமான வாலி இத்தலத்து இறைவனை வணங்கி இழந்த தன் வலிமையை பெற்றதனால் இத்தலத்து சுவாமிக்கு ஸ்ரீ வாலிநாதர் என சிறப்பு பெயரும் உண்டு. தன்னுடைய அழகினால் நீர் கொண்டு வந்து பூஜித்த ஒரு சிட்டுக்குருவிக்கு காட்சி தந்ததால் ஸ்ரீ சிட்டுலிங்கேஸ்வரர் என திருப்பெயரும் உண்டு. சிவபெருமானை எந்த ஊரில் சிட்டுக்குருவி வணங்கி சிவபெரு சிவனருள் பெற்றது என்பதை ஆன்மீகவாதிகள் அறிந்திட நீங்களும் பகிர்ந்திடுங்கள்.